VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 29-10-2025 புதன்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்லது, நல்ல தகவல்கள் இவையெல்லாம் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் இன்று கவனமுடன் செய்தல் வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. எதிர்பாரா இன்ப அதிர்ச்சி இன்று உங்களுக்கு ஏற்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதியானவர், கொடுக்கப்பட்ட காரியத்தை நிறைவாக செய்தவர் நீங்கள் இருக்க பாராட்டும் பரிசும் வேறொருவருக்கு செல்ல இருக்கிறது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேண்டாத தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தோன்றிடும் ஒரு புதிய எண்ணம் உங்களுக்கு ஒரு பொலிவினை கொடுக்கும் நாள். நல்ல நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எல்லோரிடமும் சுமூகமாக பழக வேண்டியது மிக மிக அவசியம். எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் இது மிக மிக முக்கியம்.
ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் பரஸ்பர நன்மை பரிமாறும் நாள் இந்த நாள். நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். தேவையில்லா விஷயங்கள் உங்களை மாட்டிவிட சதி செய்யும் என்று சிக்கிக்கொள்ளக்கூடாது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி. ஒரு பகையை உறவாக்கும் முயற்சியிலும் வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எந்த அளவுக்கு பெரிதாக ஒன்றை செய்தீர்களோ அந்த அளவுக்கு பாராட்டு பெறுவது சற்று சிரமம் என்று காட்டுகிறது. கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு புகழ் செய்வன திருந்தச் செய்து அதனால் கிடைக்கப்பெறும் புகழை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நெடுநாள் விருப்பம் இன்று நிறைவேறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதையுமே காலம் தாழ்த்தி தான் உங்களால் அனுபவிக்க முடிகிறது. சற்றே மனச்சோர்வு ஏற்படும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்றைய உங்கள் முயற்சி அற்புதமானது, உன்னதமானது, வெற்றியை தருவது.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை செய்கின்றீர்கள். முயற்சியோடு செய்வது போல் தெரிகிறது, ஆனால் மனதிலே உற்சாகம் இல்லை. ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக அந்த வலிய கரங்களுக்கு உட்பட்டு ஒரு வேலை செய்கின்றீர்கள். செய்ய வேண்டுமே என்று நினைத்து செய்கின்றீர்கள். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், நல்ல நாள் இந்த நாள். பணப்புழக்கம் நன்றாக இருக்கிறது. எல்லாவற்றையும் விட உங்கள் பேச்சுக்கு இன்று மதிப்பு கூடும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதுக்குள் சற்று வருத்தம் உங்களுக்கு ஏற்படத்தான் செய்யும். வீட்டில் உள்ளவர்களே நம் பேச்சை கேட்க மாட்டேன் என்கின்றார்களே என்ற கவலை ஏற்படத்தான் செய்யும். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறுதியான உங்கள் கொள்கையில் நிலையாக நின்று ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் ஒரு உதாரண புருஷனாக திகழ்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யார் பேச்சை கேட்பது? இவர் பேச்சை கேட்டால் நல்லதா, அவர் பேச்சை கேட்டால் நல்லதா, யார் பேச்சை கேட்பது என்ற ஒரு தட்டுமாற்றம் இன்று உங்களுக்கு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. செலவு செய்யும் விஷயத்தில் கவனம் தேவை. வீண் விரயம் என்று காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி, அநேகமாக பதவி உயர்வோ அல்லது ஏதோ ஒரு உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் இன்று வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உழைப்பு உண்டு, உழைப்புக்கு தக்க ஊதியமும் உண்டு. ஒரு சிலருக்கு இந்த ஊதியத்தின் அளவு மிக அதிகமாகவும் வாய்ப்பு உண்டு. மொத்தத்தில் நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் உழைத்த உழைப்புக்கு உண்டான வெகுமதியை பெற்றுக்கொள்ள கடின உழைப்பு கட்டாயம் வேண்டும் என்று. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.